வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். மகா சிவராத்திரியை முன்னிட்டு தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை. அரசாங்கம் பாதீட்டில் யாரையும் கைவிடவில்லை. மருத்துவர்களின் கொடுப்பனவுகள் தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல். உக்ரைன் ருசியா போர் நிறுத்தம் எதிர்வரும் வாரங்களில் ஒப்புக்கொள்ளப்படலாம், பிரான்ஸ் ஜனாதிபதி. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கைக்கான இந்தோனேசிய தூதுவர் குஸ்டினா டொபிங் ஆகியோருக்கு இடையில் சந்திப்பு இன்று நடைபெற்றது. ஜனாதிபதி செயலகத்தில் இன்று சந்திப்பு நடைபெற்றது. புதிய அரசாங்கத்திற்கு வாழ்த்து தெரிவித்த இந்தோனேசிய தூதுவர் குஸ்டினா டொபிங் இரு நாடுகளுக்கும் இடையிலான எழுபது வருட நட்புறவை பலப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். இலங்கை மற்றும் இந்தோனேசியாவில் புதிய அரசாங்கங்கள் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் இலங்கையின் தற்போதைய அரசாங்கம் ஆரம்பித்திருக்கும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குவதோடு அவ்வாறானதொரு வேலை திட்டத்தை இந்தோனேசியாவிலும் செயற்படுத்த நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் தூதுவர் தெரிவித்தார். இந்தோனேசியா மற்றும் இலங்கைக்கு இடையில் நீண்ட கால மற்றும் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களை ஏற்படுத்திக் கொள்வது தொடர்பிலும் இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. இந்தோனேசியா மற்றும் இலங்கைக்கு இடையில் காணப்படும் பொருளாதார, சமூக மற்றும் கலாச்சார தொடர்புகளை பலப்படுத்திக் கொண்டு இரு நாடுகளுக்கும் பயனளிக்கும் வகையில் சந்தைகளை விரிவுபடுத்திக் கொள்வது தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாளை மறுநாள் சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைச்சின் செயலாளர் பி ஏ சி பி பமுனு ஆராய்ச்சியின் கையொப்பத்துடன் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் விடுமுறை வழங்கவும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. மேலும் மார்ச் முதலாம் தேதி பாடசாலைகளில் கல்வி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். நாளை மகா சிவராத்திரி என்பதால் பாடசாலை மாணவர்கள் நாளை மறுநாள் பாடசாலைக்கு செல்வது கடினமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் பாதீட்டில் யாரையும் கைவிடவில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட அனைத்து பிரிவினர் தொடர்பிலும் கருத்திற்கொண்டே பாதீடு தயாரிக்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் மேலும் உரையாற்றுகையில், புள்ளி விவரங்களுக்கு அப்பால் சென்று பாதீட்டின் பின்னணியில் உள்ள சிந்தனையை படிக்குமாறு நாங்கள் உங்களை வலியுறுத்துகிறோம். நமது எதிர்கால பாதைக்கு அடிப்படை என்ன? பாதீடு அந்த உண்மையை சுட்டிக்காட்டுகிறதா? ரணிலின் கொள்கைகளின் நீடிப்பை நாங்கள் முன்வைப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அந்த வாதத்தை உருவாக்கும் எதிர்க்கட்சி அவர்களின் சொந்த சிந்தனையில் சிக்கிக் கொண்டுள்ளார்கள். அவர்கள் எங்கள் தொலைநோக்கு பார்வையை புரிந்து கொள்ளவே இல்லை என்று பிரதமர் கூறினார். எதிர்வரும் வியாழக்கிழமை கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளார்.
பாதீட்டினூடாக மருத்துவர்களின் கொடுப்பனவுகள் மற்றும் விடுமுறைகளை குறைப்பதற்கு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட உள்ளதாக அந்த சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். வைத்தியர்கள் தமது கடமை நேரத்துக்கு மேலதிகமாக பணிபுரியவில்லையாயின் நாட்டில் மருத்துவ சேவையை பராமரிப்பது சாத்தியமற்றதாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது வைத்தியர்களுக்கு பணிக்கு ஏற்ற போதுமான கொடுப்பனவு வழங்கப்படுவதில்லை எனவும் இது குறித்து ஜனாதிபதியுடன் கலந்துரையாட உள்ளதாகவும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போர் நிறுத்தம் எதிர்வரும் வாரங்களில் ஒப்புக்கொள்ளப்படலாம் என பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். ரஷ்ய போர் நடவடிக்கையின் மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வெள்ளை மாளிகையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் நடந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி போர் அடுத்த சில வாரங்களுக்குள் முடிவடையும் என அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டதாக தெரிவித்த இம்மானுவேல் மேக்ரோன், உக்ரைனுக்காக எந்தவொரு அமைதி காக்கும் ஒப்பந்தத்தின் செலவு மற்றும் சுமையை ஐரோப்பா ஏற்கும் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் உக்ரைனில் எந்தவொரு சமாதான ஒப்பந்தமும் உக்ரைன் சரணடைவதாக இருக்கக்கூடாது எனவும் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.